துறக்கிறான், நேரே என் திருவடிகளை வந்து கிட்டுகிறான். நம்ம எல்லாரும் குத்தம் சொல்லுவோம், கண்ணன் திருடினானே, கண்ணன் பொய் சொன்னானே, கண்ணன் 16,108 பேரை கல்யாணம் பண்ணானே, இதெல்லாம் நாம சொல்லுவோம். ஆனா பூர்வர்கள் அழகா காட்டினா, அவன் திருடினான்னு நினைத்தால் நம் பாபங்கள் திருடப்படுகின்றன. அவன் பிறந்து பால் குடித்தான் நினைத்தால் நாம் மறுபடி பிறந்து பால் குடிக்க தேவையில்லை. அவன் இரவிலே போழ்தான் நினைத்தால் நாம் இரவுங்கிற சம்சாரத்தில் இன்னும் வெளியிலே வருவோம். ஆக எம்பெருமான் பிறந்தான் நினைத்தாலே நான் பிறக்க வேண்டிய தேவை கிடையாது. இதைத்தான் கண்ணன் கீதையில கடைசியில அர்ஜுனனை பார்த்து பெரிய சட்டை போட்டுருந்தானோ, அதுக்கு கபாயின்னு சொல்லுவா. நீங்க மார்கழி மாசம் போனீங்கன்னா குளிர் காலத்துல இந்த வெல்வெட்டுல தெச்சு போட்டிருப்பா எம்பெருமானுக்கு. பார்த்தசாரதி திருவல்லிக்கேணியில வேணும்னா செவிக்கு வாருங்க. அங்க வந்தோம்னா 30 நாளைக்கு 30 கபாய் பெரிய வெங்கடகிருஷ்ணன் எம்பெருமான் சாத்தி கொண்டு சேவை சாதிப்பன். அந்த கபாய் போட்டு இருக்கணும், என்ன குதிரை ஓட்டியோ இல்லையோ தேர் ஓட்டி, அதுக்கு தகுந்த சட்டை அங்கி போட்டுக்கணுமா. இந்த கழட்டினானா ஒரு தரம் கண்ணனுடைய திருமேனி கருத்த திருமேனி. அர்ஜுனனை பார்த்து காட்டுறான், இப்போ இதோ பார் என்னுடைய மார்பு எவ்வளவு வெளுத்து போயிருக்கு பார், உன்னை அடையாமல் வெளுத்து விட்டது என்னுடைய திருமேனி. நீ என்னைக்கு மோட்சத்துக்கு வருவே வருவேன்னு நான் காத்துட்டு இருக்கேன் அர்ஜுனா. நானும் பிறந்து நீயும் பிறக்க கூடாது. நான் எதுக்காக பிறக்கிறேன் தெரியுமா? உன் பிறவியை அறுத்து விடத்தான் என் பிறவியை தவிர, நானும் பிறந்து திரும்ப திரும்ப நீயும் பிறந்துட்டியானா அப்புறம் நான் பிறந்ததுக்கு அர்த்தமே கிடையாது. ஆக எம்பெருமான் பிறக்கிறான் என்னாலே நம் பிறவி அறுத்து விடுவதற்காக. ஆக அறுத்தவனை தெரிவித்தார். யமுனாஞ்சாதி கம்பீராம் நானாவர்த்த சதாகுலாம் வசுதேவோ வகன் விஷ்ணும் ஜானுமாத்ராவகம் யயோ தந்தஹாலில் பெருவிலங்கு தாழவிழ்ந்து போயித்து. ஒருத்தர் வேடிக்கையா கேட்டார், அதான் ஒரே இருட்டு, கண்ணனானு வெளுப்பா இருந்திருந்தா இருட்டுக்கு நடுவுல வெளுத்த கண்ணனை சேவிச்சிருக்கலாம். இதுவும் ஒரு கருப்பு, இருட்டும் ஒரு கருப்பு, ராத்திரி வேளையில வேற கண்ணன் பிறந்திருக்கான், எப்படி கண்ணு தெரிஞ்சது வசுதேவருக்கு இப்ப கண்ணனை சேவிக்கிறதுக்கு? அந்த சந்தேகம் வந்துடும். ஏன்னா சேவித்தார்னா கருப்புல கருப்பை எப்படி அடையாளம் கண்டுபிடித்தார்னு தோணும். கருப்புன்னா கண்ணன் லேசுப்பட்ட கருப்பு கிடையாது. சில பேர் ரொம்ப கருப்பா இருந்தா என்ன சொல்லுவோம் தெரியுமா? கருப்புன்னு சொல்ல மாட்டா, கருப்பு அப்படிங்கிற மாதிரி அந்த அளவுக்கு கருப்பு. கண்ணன் வெறும் கருப்பே இல்லை. யாரான கண்ணுக்கு மை இல்லைன்னா கண்ணனுடைய திருமேனியை தடவினா எடுத்து கண்ணில் தீட்டி விடலாம். அந்த அளவு மைப்படி மேனியான அஞ்சன வண்ணன்னு சொல்றோம் இல்லையோ, இந்த கருத்த திருமேனி கண்ணனுக்கு. அதை போய் எப்படி வசுதேவர் சேவித்தார்னு தோணும். சேவித்தத த்விஜச்சந்திர சந்திரிகா வேதாந்த தேசிகன் யாதவாப்யுதயம்ங்கிற பிரபந்தம் பாடினார். அதுல தெரிவிக்கிறார், கண்ணன் பிறந்த உடனே தன் குறை நீங்கித்துன்னு ஒரு ஆனந்தம் ஏற்பட்டதான். தனக்கு தாயும் தகப்பனாரும் இல்லையேன்னு குறைப்பட்டானோ இல்லையோ, இப்ப தேவகியும் வசுதேவரையும் சேவிச்சானா இந்த குறை நீங்கின உடனே மகிழ்ச்சி. இந்த மகிழ்ச்சியோட 32 சந்திரனுடைய ஒளிய போலே த்விஜச்சந்திர சந்திரிகா, 32 சந்திரர்களை வைத்தா போலே பல்வரிசை. அதை திறந்து சிரித்தானா ஒரு சந்திரன் ஒளியே எவ்வளவு ஒளியா இருக்கும், 32 சந்திரர்கள் சேர்த்து பிரகாசித்தால் அந்த ஒளியிலேயே சேவித்து போனாராம் தானும் வசுதேவர். இது கண்ணனை சேவித்த பிரகாரம். ராத்திரி வேளை தலையிலே தூக்கி கொண்டு போ என்று ஆணையிட கண்ணனை தூக்கி ஒரு கூடையில வச்சிருந்தார். தன்னுடைய தலையிலே வைத்துக் கொண்டார் வசுதேவர். யமுனையை தாண்டி நடக்க தொடங்குகிறார். யமுனாஞ்சாதி கம்பீராம், அந்த யமுனையத்தான் ஆண்டாள் தூய பெருநீர் யமுனை துறைவன் காட்டினாள். யமுனைங்கிறது தூய பெருநீராம்.
தூய்மை படைத்தது யமுனைன்னு சொல்லச்சேவே, அப்ப வேற எதையோ மட்டம் தட்டுறாங்கிறது நம்ம சொல்லாமலே விளங்கும். ரெண்டு பேர் நின்னுட்டு இருப்பா, இவர் ரொம்ப வசந்தவர் வசந்தவர்னு சொல்லிட்டே இருந்தேன்னா அப்ப பக்கத்துல இருந்தவர் தாழ்ந்தவர்னு சொல்லாமலே கிடைக்கும். இப்ப யமுனைய தூய பெருநீர் யமுனைன்னு ஆண்டாள் பாடினா அப்ப எதை தூய்மையற்றதுன்னு இப்ப வெய்யரா? அதை பார்த்தாலே சந்தேகம் வரும். கோதாவரி தூய்மை அற்றதான், யமுனை தூய்மை உடையதான், ஏன்னு சந்தேகம் வரும். ராம கைங்கரியத்தை கோதாவரி இழந்தது, கிருஷ்ண கைங்கரியத்தை யமுனை பெற்றது. ராவணன் ஆகாசத்துல சீத்தையை தூக்கின்னு போயிட்டானா, அப்ப கோதாவரியை தாண்டி போறச்ச சீத்தை பிரார்த்திக்கிறா. ஹம்சகாரண்டவா கீர்ணாம் வந்தே கோதாவரிம் நதீம் க்ஷிப்ரம் ராமாய சம்சத்வம் சீதாம் ஹரதி ராவணா. நாளைக்கு ராமன் உங்ககிட்ட வந்து கேட்பன் கோதாவரி தாயே, ஆம் ராவணன் சீதையை தூக்கிட்டு போயிருக்கான், என் செய்தியை மட்டும் என் ராமனுக்கு சொல்லுடு, என் அவரிடத்துல வேண்டிக் கொண்டு மேல போயிருக்கா சீதை. கோதாவரி தலையாட்டித்து கண்டிப்பா சொல்றேன், ராமன் வந்தான்னா கவலைப்படாதேன்னு சொல்லி போச்சு. ராமன் லக்ஷ்மணன் கோதாவரி கரையில வந்து கேட்கிறா, கல்லே கண்டாயா, மரமே கண்டாயா, வனமே கண்டாயா, சீதையை காணோமே காணோமேன்னு ராமன் ரொம்ப சிரமப்பட்டு கேட்க வாயே திறக்கல கோதாவரி. ராவணன் தன்னை என்ன பண்ணிவிடுவனோன்னு பயம். ராவணனுடைய லங்கை எங்க இருக்கு? ஆந்திரத்துல ஓடுகிற கோதாவரி எங்க இருக்கு? மகாராஷ்டிரத்திலே பஞ்சவடி நாசிக்க பத்தி எல்லாம் கதை சொன்னேன்னு இல்லையோ, இந்த பஞ்சவடி நாசிக்கிலேருந்து கிழக்கு நோக்கி ஓடி வந்து சமுத்திரத்திலே ஆந்திரா அது கீழே கொண்டு போய் கலக்கிறது. இதுக்கு அதுக்கு எவ்வளவோ தூரம். ஆனாலும் ராமனுடைய கைங்கரியத்தை இழந்துடுத்து கோதாவரி ராவண பயத்தாலே. ஆனா யமுனை எப்படியா? கம்சனுடைய அரண்மனைக்கு பின்னாடியே ஓடிட்டு இருக்கு யமுனை. ஆனா அவனை பத்தி கவலையே படலையே. கண்ணனுக்காக கைங்கரியத்தை தான் தாண்டி போக விட்ட சொல்லியோ வசுதேவ வகன் கிருஷ்ணம். வசுதேவர் கண்ணனை தூக்கி வச்சுட்டு நடக்க ஆரம்பிச்சார். மெதுவதுவா தண்ணீருடைய மட்டம் உயர்ந்தது, தோளுக்கு வந்துடுத்து இப்ப தண்ணீர். அடுத்த 5 நிமிஷம் இருந்தா தலை மூழ்கி போயிடும். கவலைப்படல. அப்பொழுதும் வசுதேவர் நடந்துட்டே இருக்க கிடுகிடு கிடுகிடுன்னு இறங்கி எடுத்து உடனே யமுனை இறங்கி இந்த வசுதேவருடைய முழங்கால் அளவு வற்றி கொடுத்ததாம். ஜானுமாத்ரோதகௌ யயௌ. இந்த ஜானுன்னா முழங்கால், இந்த முழங்கால் அளவுக்கு தானும் கவலைப்படாம நடந்து போயிட்டார் வசுதேவர். நமக்கு சந்தேகம் வரும், இந்த மாதிரி முழங்கால் அளவு எதற்காக வற்றி கொடுத்தது? கண்ணனுடைய திருவடிகளை எப்பொழுது பற்றினாலும் சம்சார பெருங்கடல் நம் முழந்தாள் அளவு வற்றும். இதைத்தான் திருவேங்கடமுடையான் திருமலையப்பன் வலது கையை இப்படி வச்சு காட்டுறானா, இடது கையை இப்படி வச்சிருக்கானே, என் திருவடிகளை பற்றினால் இதோ இந்த முழங்கால் அளவு உன் பெருங்கடலை வற்றடித்து கொடுக்கிறேன் என்று நடக்கிறாப்பல அபிநயம் பிடிப்பா. பாட்டு பாடினா நாட்டிக்காரர்கள் அபிநயம் பிடிப்பாள் இல்லையோ, அந்த மாதிரிதான் அவன் பிடிக்கிறான். அதே போல கண்ணனுடைய திருவடிகளை பற்றின வசுதேவருக்கு முழந்தாள் அளவு யமுனை வற்றி கொடுத்தாள். வாஸ்தவம். ஆனா அதுக்கு முன்னாடி சந்தேகம் வரும், என்னத்துக்கு முதல்ல தோளளவுக்கு வரணும், அப்புறம் ஏன் கீழே போகணும்? இது முதல்லயே முழங்கால் அளவு இருந்திருக்கலாமே, முதல்ல தோள் வரைக்கும் ஏன் போகணும்னார். யாதவாபுதயத்துல தேசிகன் பதில் சொன்னார், ஒண்ணுமில்லையே, இந்த கூடையில கண்ணனை வச்சிருக்காடா, பொறக்கச்சேவே கண்ணன் கொஞ்சம் பெரிய குழந்தை, சில பேர்லாம் பிறக்கச்சே ரொம்ப சின்னதா மெல்லிசா இருக்கும். சில குழந்தைகள்லாம் பிறக்கறச்சே தாய் பட்ட பாடு அவளுக்கு தெரியும். இது பிறந்தப்புறம் நன்னா கொழு கொழுன்னு பெரிய குழந்தையா இருக்கும். கண்ணன் இந்த கூடைக்குள்ள அடக்கவே முடியல அவரால். அந்த கூடையை விட பெரிய குழந்தை கண்ணன். அதனால தன் திருவடிகளை வெளியில நீட்டின்டானா. அவன் அடி வெளியில தொங்கிருந்துதா. இந்த தாயார் யமுனை தாயாருக்கு ஒரு ஆசை, அந்த திருவடியை நாம தொட்டுடணும்னு. அது இது முழங்கால் அளவுக்கு இருந்தா திருவடியை தொட முடியாது. இவருடைய தோள் மட்டத்துக்கு வசந்தா தானே மேல வச்சிருக்கிற கண்ணனுடைய திருவடியை இவளால தொட முடியும். தொட்டது, தொட்ட உடனே இறங்கி கொடுத்து யமுனை. அதைத்தான் அந்த இடத்துல சரித்திரம் தெரிவிக்கிறார். யமுனாஞ்சாதி கம்பீராம் நானாவர்த்த சதாகுலாம் நீலோத்பல தலசியாமம் ததோத்தியர்த்தம் முதம் யயௌ. இக்கரையிலிருந்து அக்கறைக்கு போனார். எல்லாரும் தூங்கிட்டு இருக்கா. இந்த பக்கமும் காவலாளிகள்லாம் தூங்கி வழிந்தார்கள். அங்க போனா திருவாய்ப்பாடியில அத்தனை பேரும் தூங்கிட்டு இருக்கா. பெண் குழந்தையை பெற்றெடுத்து யசோதை ஆயாசத்தோட தூங்கி கொண்டிருந்தாள். இவர் கொண்டு போய் சத்தமே காட்டாம ஆண் குழந்தை யசோதை பக்கத்துல விட்டார். பெண் குழந்தைய தூக்கி தங்கூடையில வச்சிருந்தார். அக்கறையிலேருந்து இக்கரைக்கு வந்துட்டார். சிக்ஷேபத சிலாபிருட்டே சாட்சிப்தா வியதி ஸ்திதா அவாபரூபம் சுமஹத் சாயுதாஷ்ட மகாபுஜம் பிரஜஹாச ததைவோச்சைஹி கம்சஞ்ச ருஷிதாப்ரவீத் கிம் மயா க்ஷிப்தயா கம்ச ஜாதோ யத்ஸ்வம் வதிஷ்யதி சர்வஸ்வபூதோ தேவானாம் ஆசீன் மிருத்யுகு புராசதே ததேதத் சம்பிரதார்யாசு கிரியதாம் ஹிததாத்மனஹ. அக்கறையிலிருந்து இக்கரைக்கு வர குழந்தையும் வந்து சேர அத்தனை தரந்த கதவுகளை மூடிக்கொண்டன. இழந்த விலங்கத்தனையும் வந்து சேர்ந்து கொண்டன. தூங்கிட்டு இருந்த காவலாளிகள் அத்தனை பேரும் எழுந்து கொண்டார்கள். குழந்தையும் அழுதது. ஏன்னா இது பெண் குழந்தை இல்லையோ, பெண் குழந்தை அதிகமா அழுகும்னு சொல்லுவா. இது அக்கறையில இருந்து இக்கரைக்கு வந்த உடனே போன்னு அழறதுக்கு ஆரம்பிக்க இந்த அழுக ஒலி கேட்டு எல்லாரும் எழுந்தார்கள். நடந்ததுவே யாருக்கும் தெரியல, யாருக்கும் தெரியல, ஆச்சரியம் இல்லை. வசுதேவரும் தேவகியும் நடந்ததை மறந்தார்கள். அது ரொம்ப முக்கியம் இப்போ. ஏன்னா மத்த பேர் எல்லாரும் மறந்தது ஆச்சரியம் இல்லை. தான் கண்ணங்கிறவனை பெத்தோம் இக்கரையில இருந்து அக்கறைக்கு கொண்டு போய் விட்டுட்டா எதுவுமே வசுதேவருக்கும் தேவகிக்கும் ஞாபகம் இல்லை. அத்தையும் மறைச்சுட்டான். அதை ஞாபகப்படுத்திருந்தா என்ன ஆயிருக்குன்னு தெரியுமா? ஊர் முழுக்க இவ சொல்லிட்டே இருப்பா, கண்ணன் அங்க வளர்ந்திருக்கான், அவன் தான் மகேஸ்வரன் பிறந்தான், 4 கதையோட பிறந்தான், 4 கையோட பிறந்தான், நான் தான் குறைச்சுக்கு சொன்னேன். இது ஊர் முழுக்க வாய் சும்மா இருக்கவே இருக்காது. இப்ப கண்ணன் எந்த ஆசையோட பிறந்திருக்கான்? நாம் நம்ம குறைத்து கொண்டு அடியார்களோட அடியானா இருக்கணுங்கிற ஆசையோட பிறக்க இந்த பழசையே ஞாபகம் வந்திருந்தா கோபம் வந்துடும். யாரான பெரிய பதவியில இருப்பா. இப்ப இந்த தேசத்துக்கு பிரதான மந்திரி இருக்கார், அவருக்கும் எத்தனை நாள் இந்த கூட்டம் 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 துப்பாக்கி வச்சுன்னு எல்லாரும் பின்னாடி போயிட்டே இருப்பான்னா ரொம்ப பயமா இருக்கு. இத்தோட எல்லாத்தையும் விட்டுட்டு பிறந்த கிராமத்துல போய் ஒரு 10 நாள் இருக்கணும் அப்படின்னு அங்கே ஏந்தவர் வந்திருக்கார், ஏகாந்தமா இருக்கணும்னு. வந்த உடனே விழுந்து சேவித்து பிரதான மந்திரியே வருக, முக்கியமந்திரியே வருக இப்படின்னு ஆரம்பிச்சாலே கோவம் வந்துடும். அதை மறக்கிறதுக்கு தானே நான் இங்கே வந்திருக்கேன். என்னுடைய சிநேகிதாள்லாம் என் தோல்ல கையை போட்டுக்கணும், என் முதுகுல தட்டணும், அடேன்னு சொல்லணும், அங்கன்னு கூப்பிடணும். அதுக்கு ஆசைப்பட்டு வந்தவனை போய் அவன் பதவியை ஞாபகப்படுத்தினா அவனுக்கு கண்டிப்பா கோபம் வந்துடும். அதே போலத்தான் இந்த இடத்துலயும் பெருமான் அங்கிருந்து கீழே வந்து பிறந்திருக்கான். இவன் அத்தையை ஞாபகம் வச்சுன்னு ஊர் முழுக்க சொல்லிருந்தானா கடைசியில் அவன் வந்த காரியம் நடக்கவே நடக்காது. அதனாலதான் மொத்தத்தையும் மறைச்சுட்டான் பெருமான்.
யாருக்குமே ஞாபகம் கிடையாது. தேவகியும் மறந்தாள், வசுதேவரும் மறந்தாள். அடுத்தது கம்சன் அசுரர்கள் அத்தனை பேரையும் கூப்பிடுகிறான். நடந்த கதை என்ன? இந்த குழந்தை பெண் குழந்தை தானும் அழுததா? 8வது குழந்தை மாற்றப்பட்ட பெண் குழந்தை, இதுதான் குழந்தைன்னு கொண்டு போய் கம்சன் இடத்துல கொடுத்துட்டார் வசுதேவர். அவனுக்கு இப்ப சந்தேகம் கொடுத்து, இது என்ன தேவர்கள் கூட பொய் சொல்ல ஆரம்பிச்சிட்டாளே, இத்தனை நாள் நாங்க தான் பொய் சொல்லிருந்தோம் அசுரர்கள் ராட்சசர்கள், இந்த தேவர்கள் கூட பொய் சொல்றப்ப ஏன்னா 8வது குழந்தை என்ன கொல்லும்னு சொல்லியிருக்கா தேவர்கள்லாம், என்ன பெண் குழந்தையா இருக்கே, இந்த பெண் குழந்தையா வந்து என்ன கொல்ல போறது? கடைசியில தேவர்களுக்கும் குழப்பம் போலும் என்கிற முடிவு வந்துட்டான் இப்ப கம்சன். இந்த குழந்தையும் கொல்வதற்காக கல்லிலே அடிக்க போக அது ஆகாயத்திலே உருவெடுத்து போய் என்ன கொல்லுவதிலே அர்த்தமில்லை, உன்னை கொல்ல வேண்டியவன் அக்கறையிலே போய் வளர்கிறான், தைரியம் இருந்தால் பிடித்துக்கொள் என்று சொல்லி யோகம்.